பாட்டி, உங்க பேரனுக்கு இனிமே வயசே ஆகாதுல்ல?
சக்தி,
எப்பவுமே இளமையாவே இருப்பாருல்ல? இனிமே நாம இருக்கிற வரை இந்த படத்தையே பார்த்துக்கிட்டு வாழ்ந்துட்டு போயிட வேண்டியதுதான்.
என்ன சக்தி இப்படியெல்லாம் பேசுற?
நானும் பேசவே கூடாதுன்னு தான் பாட்டி நினைக்கிறேன். எப்பவுமே அவரோட நினைவிலேயே சுத்திட்டு இருக்கிறதுனால எப்படியும் பேசும்போது அவரை பத்தின வார்த்தைகள் வந்துருதே. கஷ்டத்துக்காக ஜோசியத்தை பார்க்க போகும்போது இப்போ நேரம் சரியில்லை, அப்ப நேரம் சரியில்லைன்னு சொல்லி எப்பவாவது வரக்கூடிய நல்ல நேரத்தை குறிச்சு கொடுப்பாரு. ஆனா என்னோட ஜாதகத்துல எனக்குன்னு ஒரு நல்ல நேரம், அப்படி ஒரு நேரமே இல்லாம போயிடுச்சு பாட்டி.
நடந்ததையே நினைச்சிட்டு இருக்காத சக்தி, அப்புறம் மனசுல இருக்கிற கொஞ்சம் தைரியமும் போயிடும்.
பாட்டி,
வாப்பா,
வாங்க,
என் பேரனை பாரு, எப்படி ராஜா மாதிரி இருக்கான்னு. இவன் முகத்தை பார்த்தா கோவப்படுறவங்க கூட சாந்தமாயிடுவாங்க. அந்த பாவிங்களுக்கு மட்டும் ஏன் அந்த மனசு இல்லாம போச்சு? இப்படியா ஒரு குடும்பத்தை அழிச்சு அழகு பாப்பாங்க? அப்படி என்னதான் இவன் மேல வெறுப்பு இருக்க முடியும்?
மௌலி சாரை பார்க்க போகும்போது கூட அவரும் ஜெயில பத்தி தான் சொன்னாரு. எதுக்காக ஜெயிலுக்கு போனீங்க சக்தி?
நல்லது பண்ணணும்னு நினைச்சேன், அதுக்காக. தாமோதரன்னு ஒருத்தர் அடிக்கடி சொல்லிட்டு வரோமே, அவரோட பொண்ணுதான் ரேஷ்மி. அவ என்கிட்ட இருந்து அவரை பிரிக்கணும்னு திட்டம் போட்டிருந்தா. அவளோட எண்ணம் ஆரம்பத்திலேயே அவருக்கு தெரியல. அப்புறம் ஒரு கட்டத்துல தெரிஞ்சு பிரேமும் கண்டிச்சாரு. அதுக்கப்புறம் வீட்டை விட்டு போய் மனநிலைமை சரியில்லாம ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்தா. இந்த குடும்பத்துல வளர்ந்த பொண்ணு அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அவளை எங்க கூட கூட்டிட்டு வந்தேன். அவளை கவனிக்கிறதுக்காக ஒரு நர்ஸ கூட ஏற்பாடு பண்ணேன். ஆனா அந்த நர்ஸ் அவளுக்கு ஏதோ ஒரு பொடியை கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தா. அவளை கையும் களவுமா நான் புடிச்சிட்டேன்.
யாருமே எதிர்பாராத நேரத்துல அந்த நர்ஸ் பாய்சன் சாப்பிட்டா. அவளை நாங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தோம். அதுக்கப்புறம் அவ போலீஸ்ல வாக்குமூலம் கொடுக்கும் போது அவளை இப்படி பண்ண சொன்னது காரணமே நானும் பிரேமும் தான் சொல்லிட்டா.
ஆனா
அதனாலதான் போலீஸ் எங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. கடைசியில தான் தெரிஞ்சது அப்படி பண்ண சொன்னதே தாமோதரனும் ரேஷ்மியும் தான். அதுக்கப்புறம் நாங்க ரிலீஸ் ஆயிட்டோம். தாமோதரனையும் ரேஷ்மியும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்க வெளியே வந்திருக்காங்க. தாமோதரனை நான் பார்த்தேன். ஆனா ரேஷ்மி இப்ப எங்க இருக்கான்னு தெரியல.
அந்த ரேஷ்மிக்கும் பிரேமோட கொலைக்கும் கூட சம்பந்தம் இருக்கலாம்ல? இவ்வளவு தூரம் அந்த ரேஷ்மி பத்தி சொல்றீங்கன்னா அவ தான் உங்களுக்கு பெரிய எதிரியா இருந்திருக்கா. ஜெயில இருந்து வந்ததுக்கு அப்புறம் பிரேமா அவ சந்திச்சாளா?
இல்ல சரவணன், அந்த டைம்ல அவ ஜெயில தான் இருந்திருக்கா.
அங்க இருந்தும் கூட அவ ஏதாவது திட்டம் போட்டிருக்கலாம்ல?
அவ அப்படி பண்ணக்கூடியவதான். அது மட்டும் இல்லாம அவ என்ன சொன்னாலும் அதை அப்படியே தாமோதரம் பண்ணுவானே. உயிரோட இருக்கிற ரேஷ்மி செத்துட்டான்னு நாடகமாடி எங்களை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினான்னு தெரியுமா? அதனால அவங்க ரெண்டு பேரும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, அவங்களுக்கு அப்படி என்னதான் தேவையா?
சரவணன், எங்க கம்பெனி மேல அவங்களுக்கு எப்பவுமே ஒரு கண்ணு இருக்கு. ஆரம்பத்துல அவர் இந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது அவ கொஞ்சம் பண உதவி பண்ணிருக்கா. அதனால அவளை ஒரு பார்ட்னரா சேர்த்துக்கிட்டு பிரேம் இந்த கம்பெனியை ஆரம்பிச்சாரு. இப்ப அதுல உரிமை கொண்டாடிக்கிட்டு வராங்க.
அந்த கம்பெனியை வச்சுதான் நிறைய பணம் எடுத்துட்டு போயிட்டாளே, அப்புறம் என்ன? பிறந்ததுல இருந்து ரேஷ்மி வளர்ந்தது படிச்சது எல்லாமே இங்கதான். அவளுக்காக அவங்க அப்பா ஒரு ரூபா கூட செலவு பண்ணலையே. கம்பெனி மட்டும் ஒரு காரணம் இல்ல சரவணா, சக்தி மேல இருக்கிற பொறாமை. அதனாலதான் அவ அப்படியெல்லாம் பண்ணா.
இது வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்டதுல பிரேமுக்கு வெளியில எங்கேயுமே எதிரிகள் இல்ல. இங்க மட்டும் இல்ல, கோயம்புத்தூர் சைட்லயும் யாரும் இல்ல. இங்க இருந்து ஃபாலோ பண்ணிட்டு போய் தான் அவர் அப்படி பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரேம கொலை பண்றதுதான் அவங்களோட நோக்கமா இருந்திருக்கே தவிர மௌலி சார் மேல இல்ல. எப்படி பார்த்தாலும் ரேஷ்மி தாமோதரன் இந்த ரெண்டு பேரையும் தான் சுத்தி சுத்தி வருது. அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டா அதுக்கப்புறம் அவங்க தானாங்கிற முடிவுக்கு வந்துடலாம்.
அதுக்கான வழியை தான் நானும் தேடிட்டு இருக்கேன்.
வாங்க சரவணன்.
வாங்க.
இவளை எங்க இருந்துடா கூட்டிட்டு வந்த?
மெடிக்கல் ஷாப் பக்கத்துல நின்னுட்டு இருந்தா வர வழியில கூட்டிட்டு வந்தேன்.
அர்ச்சனா, ஏதாவது வேணும்னா திலீப் கிட்ட சொல்லிருக்கலாம்ல?
இல்லக்கா, காலையில அவர் போகும்போதே சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா மறந்துட்டேன்.
கல்கி, சரவண பேசினதுல இருந்து ஒரு விஷயம் தெரிஞ்சது.
ம், என்ன நீ?
ரேஷ்மி பெயில வெளியில வந்துட்டால அவளை எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஆமா கல்கி, அவங்கள இருந்து ஆரம்பிச்சா எப்படியாவது உண்மையை கண்டுபிடிச்சிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இது தமயந்திக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது.
சரி சரவணன், நான் ட்ரை பண்றேன்.
சரி, அப்ப நான் புறப்படுறேன்.
சரி.
இவ்வளவு நேரம் ஆச்சு, சாப்பிட்டுட்டு போலாமேப்பா.
இல்ல பாட்டி, இன்னொரு நாள் அம்மாவோட வரேன்.
அவங்கள நானும் பார்க்கணும் சரவணன்.
எப்ப வேணாலும் வாங்க. அவங்களும் உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வரேன் பாட்டி. வரேங்க.
சரிப்பா.
ஆ வாங்க.
வரேன் கல்கி.
ஆ பாய்.
அர்ச்சனா வா உள்ள போலாம்.
ம் ம்
பாட்டி, தலைவலியா இருக்கு, காஃபி போட்டு கொடுங்களேன்.
ம்,
வாங்க.
சரிப்பா, இரு.
ரேஷ்மி ஜெயில இருந்து வந்துட்டாளா?
என்னங்க,
ம்,
இன்னைக்கு நீங்க கண்டிப்பா ஆபீஸ் போகணுமா?
எது கேட்குற?
இல்ல இன்னைக்கு ஒரு நாள் நீங்க வீட்ல இருக்கலாம்ல.
அப்போ ரிசைன் பண்ணிட்டுமா அர்ச்சனா?
ஐயோ, என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? இல்ல வீட்ல யாருமே இல்ல, தனியா இருக்க கஷ்டமா இருந்துச்சு, அதான் கேட்டேன். ஆனா அதுக்கு நீங்க ரிசைன் பண்ணட்டுமான்னு கேக்குறீங்க? விளையாட்டுக்காக இருந்தாலும் இப்படியா பேசுறது?
இல்லை அர்ச்சனா, அப்படி ஒரு எண்ணம் என் மனசுல இருந்துட்டு தான் இருக்கு. அதனால தான் நீ கேட்டோன்னு வார்த்தையா வந்துருச்சு.
எதுக்காக நீங்க ரிசைன் பண்ணணும்? நீங்க வெளியில போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே அக்கா நம்மளுக்கு இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்ப போய் ரிசைன் பண்றேன்னா அவங்க என்ன நினைப்பாங்க சொல்லுங்க பாப்போம்.
அதெல்லாம் சரி அர்ச்சனா, ஆனாலும் நான் ஏன் இதை சொல்றேன்னா, அங்க தமயந்தி இருக்கால்ல, உனக்கே தெரியும். அப்பவும் சரி இப்பவும் சரி, அவ என்ன ஒரு எதிரியை தான் பாக்குறா.
அவ இருந்தா இருந்துட்டு போட்டோம், நீங்க ஏன் அவகிட்ட போய் பேசுறீங்க?
அப்படி பேசாம இருக்க முடியுமா? பண விஷயத்துல கூட அவன் நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கா. அதெல்லாம் நான் தானே கேட்கணும். இப்படி வெறுப்பும் பகையும் இருந்தா அவளால எனக்கு இடைஞ்சல் தான் வரும் அர்ச்சனா.
அதெல்லாம் நீங்க பாத்துக்காதீங்க. வேலையை விட்டுட்டு போகணும்னா அவ போட்டுங்க, அதுக்காக நீங்க ஒன்னும் ரிசைன் பண்ண தேவையில்லை.
ம் சரி, எதுக்கா என்ன லீவ் போட சொன்ன?
சும்மாதான்.
அது எப்படி சும்மா சொல்லுவ?
இல்ல இப்படி பேசிட்டு இருக்கலாம்ல, அதான்.
ம்
சும்மா எதை பத்தியாவது பேசலாம். உங்களை பத்தி பேசலாம், என்ன பத்தி பேசலாம், பிறக்க போற நம்ம குழந்தைய பத்தி பேசலாம், அதுக்கப்புறம் அண்ணனை பத்தி பேசலாம், அண்ணிய பத்தி பேசலாம்,
ம் இரு இரு, கடைசியா சொன்னில்ல, அதை முதல்ல ஆரம்பிப்போம்.
அப்புறம் அண்ணிய பத்தியா?
ம் ம் ஆமா.
என்ன என் பேரு அடிப்படுது? நீங்க என்ன ஆபீஸ் போலையா திலீப்?
போகணும்க்கா, டிஃபன் சாப்பிட்டு போலான்னு இருந்தேன். அதுக்குள்ள அர்ச்சனா வந்து லீவ் போடணும்னு சொல்லிட்டா.
ஏன் உங்க கூட சேர்ந்து வெட்டியா அரட்டை அடிக்கவா?
இல்லைக்கா, இது அரட்டை இல்லை, அனுபவபூர்வமான விஷயம் ஒன்று பேசணும்.
என்ன?
நான் சொன்னா நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது.
நான் எப்படி உங்களை தப்பா நினைப்பேன்? பரவாயில்ல சொல்லுங்க.
நீங்க ஏன் ஒரு குழந்தைய தத்தெடுக்கக்கூடாது.
குழந்தைய தத்தெடுக்கிறதா? ஐயோ, என்ன திலீப் நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க?
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு அதிர்ச்சி அடையிறீங்க நீங்க.
பின்ன என்னால இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது.
அதனால தான் இப்படி பேசுறீங்க. நினைச்சிருந்தீங்கன்னா நான் சொன்னதோட அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் எதுவும் தப்பா சொல்லுங்க. குறையில்லாதவங்க யாருங்க இருக்கா சொல்லுங்க? ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க தானே செய்யும். அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் தான் பார்க்கணுமே தவிர அதோட வாழக்கூடாது. குழந்தை இல்லைங்கிறது கஷ்டம்தான். ஆனா அந்த கஷ்டத்தோட எப்படி காலம் பூரா வாழ முடியும்? அப்படி வாழ்ந்த ஒரு சலிப்பு வந்துரும்ல, அதுக்கு தான் சொல்றேன். எங்க இருந்தோ ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கிட்டு அது இன்னொருத்தரோட குழந்தை நீங்க தான் நினைக்கிறீங்க. ஆனா அந்த குழந்தைக்கு அது தெரியாதுல்ல. அது வளர்ந்ததுக்கு அப்புறம் முத முதல்ல பார்க்க போறது உங்க முகத்தை தானே. அப்ப அதுக்கு நீங்க அம்மாவாவும் மௌலி அப்பாவும் தானே தெரியும். முதல்ல உங்களுக்கு பொய்யா தெரியிற விஷயம் அந்த குழந்தைக்கு உண்மையா தெரியும். போக போக அந்த உண்மை உங்களோட பொய்யை போக்க வச்சிரும். எவ்வளவோ குழந்தைங்க பிறந்த நிலையில ஆதரவு இல்லாம இருக்காங்க. அந்த ஆதரவை நீங்க கொடுக்கலாம்ல. பாசங்கிறது கொடுத்து வாங்குறது தான். அப்படி ஒரு பாசத்தை நீங்க அந்த குழந்தைக்கு கொடுக்க கூடாது. அந்த குழந்தையோட பாசத்தை நீங்க வாங்கிக்கூடாது. எப்பவுமே உறவுகளால தான் பாசமும் அன்பும் கிடைக்குங்கிறது இல்லை. உறவுகளே இல்லாத இடத்துல கூட அது கிடைக்கும். மனசு தாங்க எல்லாத்துக்குமே காரணம். நம்மளோடதுன்னு நினைச்சா அது நம்மளோடது, இல்லைன்னு நினைச்சா அது வேற ஒருத்தரோடது. அப்படித்தானே எல்லாமே. சரவணனே உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. அவர்கிட்ட இருக்கிற இதயம் அவரோடது இல்லை. ஆனா அந்த இதயத்தால தானே ஒரு உயிரோட வாழ்றாரு. இப்ப அது அவரோட இதயம் ஆயிடுச்சுல்ல.
ஆமா அண்ணி, திலீப் சொல்ற மாதிரி அப்படி பண்ணி பார்த்துட்டா என்ன? நிறைய பேர் அப்படிதான் அண்ணி பண்றாங்க. உங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருந்தா அது எங்க குழந்தைக்கு ஒரு துணையா இருக்கும்ல. சரின்னு சொல்லுங்க அண்ணி.
நான் மட்டும் எப்படி சரின்னு சொல்றது? அது அவரும் சொல்லணும்ல.
அண்ணன் தானே, அவர் கண்டிப்பா சரின்னு சொல்லுவாரு. அண்ணி, என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, பிரேமாமா ஊருக்கு போயிருந்தப்போ கண்ணனை உங்களுக்காக அக்கா கிட்ட கேட்டதா சொன்னீங்கல்ல, அவங்களும் தரேன்னு தானே சொன்னாங்க.
ம்
ஆ, அப்படி கண்ணை வந்து உங்களை அம்மான்னு கூப்பிட்டா உண்மையாவே நீங்க தானே அவனுக்கு அம்மாவா இருப்பீங்க.
ம் நிச்சயமா.
அதே மாதிரி இன்னொரு குழந்தைக்கும் நீங்க ஏன் அண்ணி அம்மாவாக கூடாது? அண்ணனுக்கு உங்க மேல ரொம்ப பாசம், அதனால நீங்க கேட்டா அவரு கண்டிப்பா மறுப்பு சொல்ல மாட்டாரு.
நீ சொல்றது சரிதான் அர்ச்சனா. ஆனா அவர்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியலையேடி.
நீங்க பேச வேண்டாம்க்கா, நான் பேசுறேன். நான் சொன்னா நிச்சயமா அதுக்கு சம்மதிப்பார். அப்படி சம்மதிச்சிட்டாருன்னா அடுத்த வாரமே இங்க ஒரு குழந்தை இருக்கும். குழந்தைங்க தெய்வத்தை விட உயர்ந்தவங்க. கடவுளால மாற்ற முடியாத மனசு கூட குழந்தைங்க மாத்திரும். இன்னைக்கே இது விஷயமா நான் மௌலி கிட்ட பேசுறேன்.
ஹலோ.
சரவண அம்மாவா?
ஆமா, நீங்க?
நான் யாருங்கிறதெல்லாம் இப்ப முக்கியம் இல்ல. நான் என்ன சொல்றேங்கறத கேளுங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்க பையன் இப்ப வீட்ல இருக்காரா இல்ல வெளியே போயிட்டாரா?
அவன் வெளியே போயிருக்கான்.
சரி பரவாயில்ல. இத பாருங்க, நான் உங்களை மிரட்டுறதுக்காகவோ பயமுறுத்துறதுக்காகவோ சொல்றேன்னு நினைக்காதீங்க. நடந்த விஷயங்களையும் நடக்க போற விஷயங்களை பத்தியும் தான் சொல்ல போறேன். உங்க பையனோட நடவடிக்கை சரியில்லை, தவறான பாதையில போயிட்டு இருக்காரு. அவரை கொஞ்சம் கண்டிச்சு வச்சா நல்லா இருக்கும்.
யாரும்மா நீ? என்னென்னமோ பேசிட்டு இருக்க? எப்பவும் என் பையன் தவறான பாதையில போக மாட்டான். அப்படித்தான் நான் அவனை வளர்த்திருக்கேன்.
இத பாருங்க, உங்க பாசத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு திங்க் பண்ணுங்க. எதுக்காக சக்தி விஷயத்துல ரொம்ப நெருக்கம் காட்டுறாரு உங்க பையன்?
அவரோட நடவடிக்கை சரியில்லைன்னு சக்தியோட பாட்டி சொன்னாங்க. சரவணனுக்கு இதயம் கொடுக்கறதுக்காக தான் பிரேம சாகடிச்சுதான் அவங்க நினைக்கிறாங்க.
அவங்க நினைச்சா அது உண்மையாயிடுமா? அப்படியெல்லாம் ஒருத்தரை கொன்னு அவரோட இதயத்தை எடுக்க முடியாது. அப்படி ஏதாவது சந்தேகம் வந்தா சம்பந்தப்பட்ட ஆட்களை கேட்க வேண்டியது தானே? அதை விட்டுட்டு அப்படி ஒரு எண்ணத்தை மனசுல வச்சுட்டு இருந்தா எப்படி? நீ யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் இந்த விஷயத்துல பொய் சொல்ல நான் விரும்பல. என் பையனுக்கு நடந்தது சரியான முறைதான். அதுக்கு யாரையும் கொல்லணுங்கிற அவசியம் இல்ல. இவ்வளவுக்கும் பிரேம் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. அவர் முகத்தை கூட நாங்க பார்த்ததில்ல. எப்படிப்பட்ட கண்டிஷன்ல அவரை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னு வேணும்னா மெடிக்கல் ரிப்போர்ட்டை எடுத்து பாத்துக்கட்டும்.
சரி, நீங்க சொல்றது உண்மையாவே இருக்கலாம். இப்ப அது மட்டுமே பிரச்சனை இல்ல. பிரேமுக்கு நடந்தது எதேச்சியா நடந்ததில்ல, திட்டமிட்ட கொலை. அந்த கொலையை பண்ணதுக்காக தான் இப்ப மௌலி போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காரு. ஒரு கொலைகாரனை காப்பாத்துறதுக்காக உங்க பையன் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அவங்க குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சொத்துக்காக நடந்த கொலைதான் அது. யாரோ ஒரு கூலிப்படைய வச்சுதான் மௌலி அதை பண்ணிருக்காரு. அவங்கள ஒருத்தனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவனும் என்ன நடந்ததுங்கிற உண்மையில சொல்லிட்டான். மௌலிக்கு மட்டும் இல்ல, பிரேம் பக்கமும் சில ஆளுங்க இருக்காங்க. இந்த நிலைமையில மௌலிக்கு சப்போர்ட்டா உங்க பையன் வந்தாருன்னு வச்சுக்குங்க, உங்க பையன் உயிருக்கு ஆபத்து. அது மட்டும் இல்ல, இந்த ஊர் வேற உங்களுக்கு புதுசு. இங்க நடக்கிறது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஏதாவது நடந்தா உங்க பையனோட இழப்ப உங்களால தாங்கிக்க முடியுமா? சாக கிடந்தவர் எப்படியோ பொழைச்சிட்டாரு, மறுபடியும் சாவ நோக்கி போகணுமா? அவரை பேசாம ஒதுங்கிக்க சொல்லுங்க. அதுதான் சரவணனுக்கு ரொம்ப நல்லது.
என்ன பயமுறுத்துறியா? நான் யாருன்னு தெரியுமா?
நான் தான் போன் பண்ண உடனே உங்ககிட்ட சொன்னனே, இது மிரட்டலோ பயமுறுத்தலோ இல்லைன்னு. சரி, நீங்க யாரா இருந்தாலும் உங்களால என்ன பண்ண முடியும்? எப்பவுமே உங்க பையனுக்கு காவல் போட முடியுமா? இதோ இப்ப கூட உங்க பையன் வெளியே போயிருக்காருன்னு சொல்றீங்க. திரும்ப வீட்டுக்கு வரும்போது எந்த நிலைமையில வருவாருன்னு சொல்ல முடியுமா? நடந்ததுக்கு அப்புறம் ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு புலம்புறதுக்கு பதிலா அது நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்கிறது தானே புத்திசாலித்தனம்.
பிரேம அழிக்கிறதுக்காக எப்படி ஒரு கூட்டம் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததோ, இங்க பாருங்க, அதே மாதிரி மௌலியை அழிக்கவும் ஒரு கூட்டம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அதுல உங்க பையன் இருந்தா அவங்க பார்வை உங்க பையன் மேலையும் திரும்பும்ல. உங்க பையன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதையும் வக்கீல கூட்டிட்டு போறதையும் எதிரிங்க கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால பேசாம உங்க பையனை கூட்டிக்கிட்டு உங்க ஊருக்கே போயிடுங்க. இத பாருங்க, இதெல்லாம் நான் உங்களோட நல்லதுக்காக தான் பேசுறேன். நான் யாரு எங்க இருக்கேன்னு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாம உங்க பையனை பாருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் அவரோட உயிருக்கு ஆபத்து வந்துட்டு இருக்கு.
என்னங்க?
ஆ, வாங்க திலீப்.
ம்
அர்ச்சனா எப்படி இருக்கா?
ம் நல்லா இருக்கா. டெஸ்ட்டுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். குழந்தை நல்லா இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க.
உங்க வீட்டுக்கு போனீங்களா? உங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்க?
நான் இங்கே வந்ததோட சரி, அதுக்கப்புறம் அங்கே போகவே இல்லை.
சரி திலீப், அப்படி இருக்கிறது சரியில்லை. அர்ச்சனா வரலன்னா கூட பரவாயில்ல, நீங்க போய் பார்த்துட்டு வரணும்ல.
வேணாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கே இவ்வளவு நாளா இருக்கு. எந்த நேரத்துல இவர் அங்க போனாருன்னா மறுபடியும் இவங்க அம்மா ஏதாவது ஆரம்பிச்சிடுவாங்க. அர்ச்சனா நம்ம வீட்டுக்கு வரும்போது பார்க்க எப்படி இருந்தான்னு தெரியுமா? சாப்பிடாம தூங்காம கண்ணமெல்லாம் குழி விழுந்த மாதிரி இருந்தது. ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. அவளை சரி பண்ணி கொண்டு வரதுக்கே எவ்வளவு நாள் ஆயிடுச்சு.
சரி சௌந்தர்யா, நான் அர்ச்சனா ஒன்றும் போக சொல்லலையே, திலீப்பை தானே போக சொல்றேன். அவங்களுக்கும் அவங்க பையனை பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல.
என்னங்க நீங்க, நீங்களும் அண்ணியும் ஒரே மாதிரி இருக்கீங்க. தப்பு பண்ணவங்கள மன்னிக்கலாம், ஆனா துரோகம் பண்ணவங்கள மன்னிக்கவே கூடாது. அவங்க என்னடானா தமயந்தி தமயந்தின்னு அவளையே தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. அவ என்னெல்லாம் பண்ணான்னு உங்களுக்கே தெரியும்ல. அதெல்லாம் சுத்தமாவே மறந்துட்டாங்க. சரவணனை வந்து சொன்னப்புறம் தான் அவளை பத்தி யோசிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் நீங்களும் திலீப்போட அம்மாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க பண்ணதெல்லாம் நீங்களும் மறந்துட்டீங்களா?
சௌந்தர்யா, ஒன்னு புரிஞ்சுக்க, அவங்க வேற யாரும் இல்ல, திலீப்போட அம்மா. அவங்க என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அம்மா பையங்கிற உறவு பிரியக்கூடாதுல்ல. இப்படியே போச்சுன்னா மத்தவங்க எல்லாரும் அர்ச்சனாவை தானே தப்பா பேசுவாங்க. அம்மா கிட்ட இருந்து பையனை பிரிச்சு தான் புருஷனை தன்னோட கூட்டிட்டு போயிருந்தான்னு சொல்லுவாங்க. அந்த கெட்ட பேர் இவளுக்கு வரக்கூடாதுல்ல. எல்லாத்துக்கும் மேல அர்ச்சனாவுக்கு பிறக்க போற குழந்தை அந்த குடும்பத்தோட வாரிசு. அதை நாம சொந்தம் கொண்டாடக்கூடாதுல்ல.
இப்போ அவங்க அப்படியே இருந்தாலும் குழந்தைய பார்த்ததுக்கு அப்புறம் அதை பார்த்து அவங்க மாறுவாங்கல்ல.
நீங்க சொன்னது மட்டும் அர்ச்சனா கேட்டிருந்தானா கண்டிப்பா அவங்க மேல கோவப்பட்டிருப்பா.